மாசம் மாசம் பதிலடி, சது பந்து சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்து யாரு?
அது பார்த்து
அவருங்க உட்காரு, நீங்க தான் உங்க மாவட்ட செயலாளர். அவருக்கு இன்னொரு சேர் போட்டாங்க.
அண்ணா நீங்க ரெடி?
நீங்க தான் கேட்கணும்.
அண்ணா, இப்ப வந்து நீங்க வந்து அதிமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு, நீங்க அதிமுக கூட்டணிக்கு பிரச்சாரத்துக்கு செல்வீர்களா?
நான் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில நீங்க தான் கேக்குறீங்க, நீங்க பிரச்சாரத்திற்கு செல்வீர்களா 26 சட்டமன்ற தேர்தலில் நீங்க பிரச்சாரத்துக்கு செல்வீர்களான்னு கேக்குறீங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னா, ஒரு தொலைக்காட்சியில அவங்க அதை தமிழ் புரியுதா இல்ல புரிந்தும் புரியாத மாதிரி நடிச்சு எழுதுறாங்களா அதை காமிக்கிறாங்களா கேட்கல.
இல்ல, நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா பங்காளி சண்டை எங்களுக்குள்ள முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
இல்லைங்க, நாங்க எதுவுமே சொல்லலைங்க. நாங்க சொல்றது 26 தேர்தல் நேரத்துக்குன்னதோ அந்த நேரத்துல நீங்க எல்லாத்தையும் பார்க்க தான் போறீங்க. அந்த நேரத்துல சிதம்பரத்துக்கு வருவோம், அப்ப நம்ம பேசிக்குவோம்.
திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு ஒருங்கிணைந்து நீங்க செயல்பட போறீங்க, எல்லா கட்சியும் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படுவீங்கன்னு நீங்க சொல்லிருக்கீங்க. அதனாலதான் நான் இந்த கேள்வி கேட்டேன்.
நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில
தேசிய ஜனநாயக கூட்டணி அதுல இருக்கு.
உள்ள எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டு திமுகவை வீழ்த்துவதற்கு மும்முரமாக தேர்தல் நேரத்திலே பணி செய்வோம்.
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்ததால அப்பாவுக்கு பிள்ளைக்கு தகராறு நடந்துட்டு இருக்கு சார். அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
பாரதிய ஜனதா கட்சி
பாரதிய ஜனதா கட்சி எம்பி தேர்தல் நின்னாங்க இல்லையா, இப்ப வந்து கட்சி உடையிறதால
2019 தான் அவங்க பாஜக கூட்டணியில இருந்தாங்க, 21லயும் அவங்க கூட்டணியில இருந்தாங்க. கரெக்டா? அதுக்கு முன்னாடி 98லயும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில பாமக முதல்ல பாராளுமன்ற தேர்தலையும் நின்னாங்க. 99 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலையும் பாஜக கூட்டணியில தான் பாமக இருந்தாங்க. புதுசா இருந்த மாதிரி பேசுறீங்க.
இன்னைக்கு திமுக தோற்கடிக்கிறதுக்கு என்ன மாதிரியான வியூகங்கள் வைத்திருக்கீங்க?
அதெல்லாம் உங்களுக்கு தேர்தல் நேரத்தில் உங்களுக்கே தெரிய வரும்.
இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கு சார்.
அதான் சார், இன்னும் 9 மாதத்துல உங்களுக்கு தெரிய வரும் எங்கள் வியூகங்கள்.
சார், திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு திமுக கூட்டணி தான் மிக மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்னு
சார் இன்னைக்கு
அவர் அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார், அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டோட சட்ட ஒழுங்கு வந்து நாளுக்கு நாள் எப்படி இருக்கிறது?
கம்யூனிஸ்ட் கட்சி
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் கெட்டு வருதுன்னு நீங்களே சொல்றீங்க. இங்க வந்து சின்ன பெண் குழந்தைகள்ல இருந்து வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. டெய்லி தொலைக்காட்சியா இருக்கட்டும், பத்திரிகைகளை பார்த்தா கற்பழிப்பு, கொலைகள், எங்கு பார்த்தாலும் போதை மருந்து வியாபாரம். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. இன்றைக்கு விவசாயிகள் முதற்கொண்டு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், நெசவாளர்கள் என அனைத்து தரப்பினருமே இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத இந்த திமுக ஆட்சிக்கு எதிராக சாலையில் வந்து போராடுகிறார்கள். இவர்கள் எத்தனை பெரிய கூட்டணியாக இருந்தாலும் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை வீழ்த்தப் போவது உறுதி. அவர்கள் உறுதியாக எங்களது கூட்டணிக்கு வெற்றியை தருவார்கள்.
Sir, bar commission.
சரி, போ.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.